தமிழகத்தில் ஆன்மீகம் பேசினா அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற திமுக அரசாங்கனுடைய தவறான செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன பேசினார் என்னன்றதெல்லாம் நான் உள்ள போக விரும்பல. ஆனால் ஒரு நபர் தான் பேசினார் என்ற ஒரே காரணத்துக்காக கைது செய்யப்படுவது என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் இங்க பாக்குறீங்க, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, மக்கள் வந்து கிராமம் கிராமம் ஊர் ஊரா விநாயகரை வச்சு வழிபடுறாங்க. அதே போல பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம் போறாங்க. தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆண்ட பூமி. இந்த பூமி எப்பயுமே ஆன்மீகத்தின் பக்கம்தான் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி திராவிடத்திற்கெல்லாம் இடமில்லை என்பதுதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலமைச்சர் ஏற்கனவே ஸ்பெயின் போயிட்டு வந்தாரு, ஏற்கனவே துபாய் போயிட்டு வந்தாரு. அதனுடைய இன்கம், அதனுடைய முதலீடு என்னன்றதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் அங்க சைன் பண்றதா சொல்ற நிறுவனங்கள்லாம் ஏற்கனவே இந்தியாவில தான் இருந்து கொண்டிருக்கு. இது ஒரு கண் துடைப்புக்கான ஒரு பயணமாக தான் நான் பார்க்கிறேன். இதனால தமிழகத்திற்கு ஒரு பெரிய முதலீடு எதுவும் வரப்போறது இல்லைன்றது தான் அவருடைய பிரயாணம் காட்டுது.